வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஷிப்பு வந்து ஸ்பெயினில் ஓவர் நைட் இருக்குது. வாங்க இந்த ஊர் நைட்டில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா மணி வந்து பன்னெண்டு மணி ஆகுது. வாங்க இந்த ஊரை சுற்றி பார்ப்போம் நைட்டு எப்படி இருக்குன்னு. முள்ளுமா இருக்குது உங்களுக்கு. எல்லாம் மட்டையாயிட்டாங்க. இந்த குப்பையை வச்சுட்டாங்கன்னா நைட்டு வந்து ஷாப்பை க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காரு. சிலையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. இந்த அக்கா கிளீன். நைட் பன்னெண்டு மணிக்கு யூரோப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓவர் நைட்னால கெஸ்ட்டும் இன்னும் வெளியே போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க பாருங்கள். நைட் சர்வீஸ் பஸ் பாருங்கள். எல்லா பேரும் இந்த சைடு போகிறாங்க. வாங்க நம்மளும் அங்கிட்டு போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இது மாதிரி டயத்தில் குரூ எல்லா பேரும் வந்து வெளியே நைட்டு டுவெல் ஓ கிளாக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்குற முக்கால்வாசி பேர் எல்லாமே குரூ தான். வாங்க இன்னும் குரூ வேறு எங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நைட் பஸ் சர்வீஸு பில்டிங்ஸ்லாம் பாருங்கள் நைட் எப்படி இருக்குன்னு. நம்ம ஊரில் கூட நைட்டு இப்படி பன்னெண்டு மணிக்கு வெளியே நடந்து போனதில்லை. இப்போ ஸ்பெயினில் யூரோப்பில் இருக்கோம். நைட் பன்னெண்டு மணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கோம். வாங்க இன்னும் முன்னாடி போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அங்கே ஸ்ட்ரீட்லாம் காலியாக இருக்குது. அங்கங்கே ஒரு ரெண்டு பேர். வாங்க இந்த தெருவில் போவோம். ஸ்ட்ரீட் லைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Hello, almost bar night close ஆகிட்டு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. நம்ம ஊர் மாதிரி எல்லாம் மட்டையாயிட்டாங்க. ஸ்ட்ரீட் லைட்டு எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் சைக்கிளில் வராங்க. அங்கே நம்ம அப்படியே இங்கிட்டு போவோம். லைட்டிங் பாருங்கள், எவ்வளோ லைட்டிங்கு, அப்படியே பகல் மாதிரி இருக்குது, அவ்வளோ வெளிச்சம். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது பாருங்கள், ஸ்டார் ஹோட்டல். இந்த ஸ்ட்ரீட்டை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அந்த கடைசி வரையும் நல்லா தெரியுது. நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் நைட்டில் நடக்கிறதுக்கு நம்ம ஊர்னால் இந்நேரம் தெரு நாயை விரட்டியிருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு நாய் கூட இல்லை ஸ்ட்ரீட்டில். அதான் ஒரு பெஸ்ட்டு பெனிஃபிட். பொதுவாக ஷிப்பு இருக்கனால தான் இவ்வளோ பேர் இன்னும் ஆக்டிவாக இருக்காங்க. இல்லாட்டி இந்நேரம் இந்த ஊர் ரொம்ப காமாக இருக்கும். ஷாப்ஸ்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே கிளாஸ் டோரு அப்படியே விட்டுறாங்க.
இங்கே ஒருத்தர் இப்போ தான் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காரு பன்னெண்டே காலுக்கு. நைட்டு எப்படி க்ளீன் பண்ணுற ஒரு வேலையை பார்க்குறாருன்னு பாருங்கள், நம்ம ஊர் மாதிரியே. இப்படி கடைக்கு வெளியே அவங்கவுங்க குப்பையை வச்சுட்டாங்கன்னா நைட்டு வந்து கிளியர் பண்ணிடுறாங்க. பாருங்கள், எல்லா கடைக்கு முன்னாடியும் அங்கங்கே குப்பையாக இருக்கு பாருங்கள். யார் இருக்கான்னு பாருங்கள். சீகேல். இந்த ஊர் ஏடிஎம் பாருங்கள். ரூம்லாம் இல்லை, ரோட்லேயே சைடில் அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். நைட்டு பகல் எந்த நேரம்னாலும். நைட்டு பாருங்கள் எல்லா பறவையும் எப்படி பறக்குதுங்க. டைம் பாருங்கள், ஒன் ஓ கிளாக் ஆகுது நைட்டு. பாருங்கள், ஒன் ஓ கிளாக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு நைட்டு. இந்த அக்கா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாவம். ரொம்ப சின்சியராக க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். இவங்களோட வண்டி இங்கே இருக்குது. நைட் இன்னும் எவ்வளோ பேர் வராங்கன்னு பாருங்கள். சண்டே நைட்னால பாருங்கள் குடிமக்கள் ஒன் தேர்ட்டி ஆகுது, இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், பாலிவுட் இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ ரெண்டு மணி நைட் ஆகிறதுனால க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த சைக்கிளுக்கு பாருங்கள், இந்த சைக்கிளுக்கு இவ்வளோ பெரிய பூட்டு. இந்த மரம் பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வாங்க பக்கத்தில் பார்ப்போம். கிளையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. முள்ளுமா இருக்குது. பா, இப்போ நம்ம கப்பல்கிட்ட வந்தாச்சு. வாங்க உள்ளே போகலாம். இந்த ஊர் பஸ் ஸ்டாப்பில் சீட்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப நடந்தாச்சு, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். கப்பல் பக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். shipkarthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.